பதினெட்டு புராணங்களில் ஒன்று கருட புராணம். எழுதியவர் வியாசர். இது இந்து சமய புராணங்களில் ஒன்றாகும். பெயரை பார்த்ததும் விஷ்ணுவின் வாகனமான கருடனை பற்றிய வரலாறு இதில் இருக்கிறதோ என்று எண்ணிவிட வேண்டாம். அப்படியானால் கருட புராணம் என்று பெயர் வைப்பானேன்? இந்த விஷயத்தை ஸ்ரீமன் நாராயணன் கருடனுக்கு முதலில் உபதேசம் செய்தார். கருடன் கேட்ட புராணம் என்பதால் அது கருட புராணமாயிற்று. வைணவ புராணமான இதில் மரணத்திற்கு பின்னுள்ள வாழ்க்கை, வாழ்வுக்கு பின் உயிர்கள் எங்கே போகின்றன, சொர்க்கம் நரகம் உண்டா, அங்கே என்னென்ன சுகதுக்கத்தை உயிர் அனுபவிக்கிறது, ஈமச் சடங்குகள் மற்றும் மறுபிறவி போன்றவைகளை பற்றி விளக்குகிறது. இப்புராணத்தில் வானியல், மருத்துவம், இலக்கணம், நவரத்தின கட்டமைப்பு மற்றும் பண்புகள் பற்றி விவாதிக்கிறது. மொத்தம் பத்தொன்பது ஆயிரம் செய்யுட்கள் கொண்ட இப்புராணம் பூர்வகந்த மற்றும் உத்திரகந்த என்ற இரண்டு உட்பிரிவுகளை கொண்டுள்ளது. அதை சூதமுனிவர் மற்ற ரிஷிகளுக்கு உபதேசித்தார். இப்புராணத்தில் நரகத்தை நிச்சயிக்கும் பாவங்களை பட்டியலிடப்பட்டிருக்கிறது. அதிலிருந்து மீளவும் வழி சொல்லித் தருகிறது. துன்பம் வரும்போதும் வியாதிகள் வரும்போதும் இனி உயிர் வாழ மாட்டோம் என்ற நிலை வரும்போதும் தான் கடவுளின் நினைப்பு நமக்கெல்லாம் வருகிறது. காலங்கடந்து உணர்வதில் பயனில்லை என்பதையும் இப்புராணம் நமக்கு உணர்த்துகிறது. கருட புராணத்தில் பிறப்பு, இறப்பு, தானம், தருமம், தவம், சடங்குகள், சொர்க்கம், நரகம், மறுபிறப்பு என்று மனித வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விவரங்களும் சொல்லப்பட்டுள்ளன. இப்புராணம் படித்து பயப்படுவதற்காக மட்டுமல்ல அல்ல, மனத்தை பக்குவப்படுத்திக் கொள்வதற்காகவும் தான். பொதுவாக இதை வீடுகளில் வாசிப்பதில்லை. ஆனால் துக்க வீட்டில் இதை வாசித்தால் கேட்பவர்கள் சொர்க்கம் செல்வர் என்பது ஐதீகம். வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனும் படிக்க வேண்டிய புராணம் இது என்பது மட்டும் நிஜம். தவறுகள் குறைய இந்த கருட புராணம் வழிவகுக்கும். மொத்தத்தில் அவாவின்றி வாழ்வதே வாழ்வாகும் என்பதை உணர்த்தும் நூல் கருட புராணம். உலகில் உயிரினங்களுக்கு பிறப்பும் இறப்பும் எந்த காரணத்தால் உண்டாகின்றன? எந்த காரணத்தால் தீராத நோய்கள் வருகின்றன? எதனால் முக்தி மோட்சம் கிடைக்கும்? ஜனனம் எடுத்து பூமியிலே வாழ்ந்து வளர்ந்து அனுபவமடைந்து மரணமடைந்த பிறகு எந்த செய்கையால் சொர்க்கமும் நரகமும் அடைய நேரிடுகிறதென கூறப்படுகிறது என்று நைமிசாரண்யவாசிகள் கேட்டதற்கு சூதமா முனிவர் கூறிய புராணம் இது. வாழ்விற்கு அப்பால் ஜீவன் செல்லும் வழி வகைகளை விளக்கும் நூல் என்று கூறப்படுகிறது.